அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று இருபத்தி ஐந்து ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி நூற்று இருபத்தி நான்கு ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று தொன்னூற்று இரண்டு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நாற்பத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நூறு ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஓராயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.